Welcome to Anbu Sudha Kitchen. இன்னைக்கு நாம பார்க்க போகிற ரெசிபி வாசனையோடு மணக்க மணக்க செய்யக்கூடிய ஆட்டுக்கால் பாயா தாங்க. இதை எப்படி சுலபமாக செய்யணும்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுக்கு நான் ஒரு குக்கரை எடுத்திருக்கேங்க. குக்கரை நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரே ஒரு குழம்பு கரண்டி எண்ணெய் விட்டால் போதும். ஏன்னா ஆட்டுக்காலில் இருந்தே நிறைய எண்ணெய் வரும். இது கூட நாம் வெடிக்க விடுறதுக்காக பட்டை, அன்னாசி பூ, கிராம்பு, பிரியாணியில் ஏலக்காய், மராட்டி மொக்கு, ஜாதிபத்திரி எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் போட்டு நல்லா பொன்னிறமாக பொரிய விடணுங்க. இது நல்லா பொரியையிலே வாசனையாக இருக்கும். ஒரு கப்பு சின்ன வெங்காயம். நான் மோஸ்ட்லி மட்டன் குழம்பு எல்லா நான்வெஜ்ஜுக்குமே சின்ன வெங்காயம் தாங்க யூஸ் பண்ணுவேன். காரத்துக்காக நாலே நாலு பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கிளறி கொடுக்கணும். இஞ்சி பூண்டு விழுது அதையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிண்டிக்கணும். இது கூட கொஞ்சம் கொத்தமல்லியையும் சேர்த்துக்கணுங்க. நல்லா வாசனையாக இருக்கும். மூணு தக்காளி கனிஞ்ச தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நான் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன் ஆட்டுக்கால் இருக்குல்ல, அதையும் இது கூட போட்டு நல்லா கிளறி கொடுங்கங்க. எல்லாமே இது கூட சேர்ற மாதிரி கிளறி கொடுத்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூனு மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா கிளறுங்கங்க. எல்லாமே ஒன்றோட ஒன்று சேர்ற மாதிரி கிளறி கொடுக்கணும். அப்போ தான் இது நல்லா இருக்கும். நல்ல மிதமான தீயில இதை வதக்குறப்ப கொஞ்சம் வாசனை நல்லா கம கமன்னு வருங்க. ஆட்டுக்கால் வேகிறதுக்கு எவ்வளவு தண்ணி தேவைப்படுமோ அந்த அளவு தண்ணி நீங்கள் ஊற்றுனா போதுமானது. ரொம்ப தண்ணி வச்சிடாதீங்க, ஏன்னா இது வத்தணும். இதுக்கப்புறம் நாம் இதுக்கு அரைச்சி ஊற்றுறதுக்கு எல்லா பொருட்களையும் எடுத்து வச்சுருக்கேங்க. தேங்காய், முந்திரி, பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து கசகசா எல்லாம் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், பத்து விசில் விட்டேங்க. ஹை ஃப்ளேமில் பத்து விசிலும், லோ ஃப்ளேமில் அஞ்சு விசிலும், மொத்தம் பதினஞ்சு விசில் விட்டேங்க. மை மையாக அவ்வளோ சாஃப்டாக வெந்து போச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. எவ்வளோ தூரம் நான் தண்ணி வச்சு இப்போ கொஞ்சம் தண்ணி கம்மியாயிருச்சு. இதை வந்து தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். நல்லா வேக விடு, எவ்வளோ தூரம் வேக விடுறோமோ அவ்வளோ தூரம் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூனு எண்ணெயை விட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு வெடிக்க விடணுங்க. ஒரு அரை டீஸ்பூனு கசகசா அதையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக பொரிய விடணும். சோம்பும் கசகசாவும் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சதுக்கப்புறம் இதுக்கு பத்து முந்திரி எடுத்திருக்கேங்க. அதையும் இது கூட சேர்த்து பொன்னிறமாக பொரிச்சுக்கோங்க. இது ரொம்ப நல்லது, நல்ல கலர் கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்கிறதுக்காக நான் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயும் இதில் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நான் பச்சை மிளகாய் வேறு வேக போடுறப்ப சேர்த்துருக்கேன், இப்போ இதுக்கும் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுதோ அந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கிட்டால் போதுமானது. நல்லா இதையும் வதக்கினதுக்கப்புறம் ஒரு கப்பு தேங்காய் அதையும் சேர்த்து கொஞ்சமாக பொட்டுக்கடலை, பொட்டுக்கடலை மட்டும் நிறையா போட்டுறாதீங்க, கொல கொல போரும், டேஸ்ட்டை வந்து குறைச்சி போடுவேன். அதனால நான் பொட்டுக்கடலை ஜாஸ்தி போட மாட்டேன், கொஞ்சமாக கொட்டு பொட்டுக்கடலை போடணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குங்க, போதுமானது. மிதமான தீயில வதக்கி ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நைஸாக பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வேக வச்சுருக்க ஆட்டுக்காலோட இந்த பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி, உங்களுக்கு எவ்வளவு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணியையும் சேர்த்து ஒரு கொதி கொதிக்க விட்டீங்கன்னா போதுங்க. ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா ஏற்கனவே நல்லா கொதிச்சு வெந்தது தான். இப்போ இது லாஸ்ட்டாக இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை விட்டு கொஞ்சமாக வெங்காயம் போட்டு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கணும். கண்ணாடி பதத்துக்கு வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்து இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய ஆட்டுக்கால் பாயா ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அது கூட இதையும் சேர்த்து கடைசியாக இதுக்கு கொத்தமல்லி இலையும் தூவி இறக்குனா சூப்பரான ஆட்டுக்கால் பாயா ரெடிங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. வாசனையோ கம கமன்னு இருந்துச்சு, பஞ்சு போல் நல்லா வெந்து இருந்துச்சு, டேஸ்ட்டோ அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. இந்த ஆட்டுக்கால் பாயா இட்லி, தோசை அது கூட வச்சு கூட சாப்பிட்லாங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. இதை ஒரு சர்விங் பவுலுக்கு நான் மாற்றிக்கிட்டேன். ஆனால் நான் எப்பயுமே ஆட்டுக்கால் பாயா மட்டும் வச்சேன்னா இடியப்பம் புழிஞ்சிருவேங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா ஆட்டுக்கால் பாயா எப்போ வச்சாலும் சரி அதுக்கு இடியப்பம் தாங்க நான் புளிவேன். அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த இடியப்பம் ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்கும். இந்த பாயா கூட தொட்டு சாப்பிட இல்லை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே ஆட்டுக்கால் வச்சோம் பாயா வச்சோம்னாவே அதுக்கு இடியப்பம் புழிஞ்சிட்டோம்னா போதுங்க, உடனே சட்டி காலியாயிருங்க. நீங்களும் இதே அளவோட செஞ்சு பாருங்க. இடியப்பம் எப்படி புளியுறன்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க, அதை கண்டிப்பாக போய் பாருங்க. அதுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க, அதை போய் பார்த்துட்டு அதே மாதிரி செஞ்சு பாருங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கங்க. மீண்டும் சந்திப்போம்.